அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பல முக்கியமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் கடந்த மாதம் பல்வேறு பணிகளுக்கான வேலைவாய்ப்புகளுக்கான எக்ஸாம் நடந்துச்சு. அதனுடைய அந்த ஆன்சர் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணக்கூடிய பணி அங்கே போய்கிட்டு இருக்கு. அதனுடைய தேர்வு முடிவு விரைவில் வெளிவரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி அந்த டிபார்ட்மெண்ட்டில் வெளியான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் வரக்கூடிய முப்பதாம் தேதி, ஜூலை முப்பதாம் தேதி இந்த Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் இதுவரைக்கும் நடந்து முடிந்த பணிகளை வந்து வந்து ஓப்பன் பண் ஓப்பன் பண்ணக்கூடிய நிகழ்ச்சியும், புதியதாக என்னென்ன திட்டங்கள் வந்து அவங்க தொடங்க போகிறாங்களோ அதை வந்து ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒர்க்கும் வரப்போகுது. அப்போ தமிழ்நாடு முழுவதுமாக ஒவ்வொரு மாவட்ட வாரியாக இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான திட்டங்களையும், இந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக மக்களுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கக்கூடிய அந்த ஸ்கீமை வந்து ஆரம்பிக்கிற அந்த ஒரு மிக முக்கியமான ஒரு நாளாக முப்பது ஏழு வந்து இருக்குது. ஸோ வரக்கூடிய ஜூலை முப்பதாம் தேதி என்னென்ன ஸ்கீம் முடிஞ்சிருக்கோ அதை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்காகவும், புதிய திட்டங்களை அடிக்கல் நாட்டக்கூடிய ஸ்கீமாவும் ஸ்கீமாவை வந்து நம்மளுடைய சிஎம் வந்து முப்பது ஏழில் வந்து வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக கொண்டு வராங்க. இதில் வேலைவாய்ப்பு என்னப்பா இருக்குது அப்படின்னு கேட்டால், நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது பொதுவாக எல்லா ஸ்கீமும் இருக்கும். இந்த புதுசாக பில்டிங் ஓப்பன் பண்ணுறது, புதிய கட்டிடங்கள் பண்ணுறது, இந்த மாதிரி இந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்த பல விஷயங்கள் அங்கே இருக்குது. நமக்கு அது தேவையில்லை. நமக்கு மெயின் என்ன அப்படின்னா, இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த டிபார்ட்மெண்ட்டில், இந்த முனிசிபல் டிபார்ட்மெண்ட்டில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் தேர்வு செய்யப்படுறாங்க. அதே மாதிரி கம்பேஷனர் கிரவுண்டு மூலமாக முப்பத்தி நாலு பேர் தேர்வு செய்யப்படுறாங்க. இவங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டரை நம்ம சிஎம் வந்து வழங்குறாங்க வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக. ஸோ எல்லாருக்கும் வழங்குறாங்களா இல்லை அஞ்சு பேருக்கு மட்டும் கொடுத்துட்டு அப்படியே இஷ்யூ பண்ணலாம் தெரியாது. ஆனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாண்புமிகு சிஎம் அவங்க தலைமையில் பணி நியமனம் வழங்கப்பட உள்ள விவரங்கள் அப்படிங்கிற ஒரு அறிவிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு இருக்குது.
நகராட்சி நிர்வாக இயக்குநரகம் அந்த துறை மூலமாக டிஎன்பிஎஸ்சிக்கு முப்பது பேர், டிஎன்பிஎஸ்சி மூலமாக முப்பது பேரும், கம்பேஷனேட் கிரவுண்டு மூலமாக இருபத்தி ஆறு பேரும் அப்பாயின்மெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து பேரூராட்சிகளின் இயக்குநரகத்துறை மூலமாக டிஎன்பிஎஸ்சியில் பத்தொம்போது பேரும், கருணை அடிப்படையில் மூணு பேரும் அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. அடுத்து தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலமாக தொண்ணூற்றி ஏழு பேரையும் அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. அடுத்து சென்னை பெருநகர் குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியம் மூலமாக கருணை அடிப்படையில் அஞ்சு பேரும் அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஆக மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஆறு பேரை டிஎன்பிஎஸ்சி மூலமாக டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. முப்பத்தி நாலு பேரை கம்பேஷன் கிரவுண்டு மூலமாக அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. அப்போ இது வந்து இப்போ இந்த இது மட்டும் அவங்க வந்து நம்ம வேலைவாய்ப்பு தான் வெளியே வருது. ஸோ ஏற்கனவே வந்து இந்த தமிழ்நாடு முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக எக்ஸாம் நடந்திருக்கக்கூடிய நிலையில் ஆல்ரெடி தேர்வு செய்யப்பட்ட பட்ட இந்த நூற்றி நாற்பத்தி ஆறு பேர்த்துக்கு வழங்க டிஎன்பிஎஸ்சி மூலமாகவும் முப்பத்தி நாலு பேருக்கு கருணை அடிப்படை மூலமாகவும் ஆள் வழங்க போகிறாங்க. ஸோ நூற்றி எண்பது பேருக்கு அன்னைக்கு சிஎம் வந்து ஆர்டர் ரிசீவ் பண்ண போகிறாரு முப்பதாம் தேதி. ஓகே, ஸோ நமக்கு இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா, இப்போ அதில் தமிழ்நாடு அந்த அதாவது தமிழ்நாடு வாட்டர் போர்டில் தொண்ணூற்றி ஏழு பேர் போட்டிருக்காங்க. தொண்ணூற்றி ஏழு பேர் நம்ம எங்கே லிங்க் ஆகுது அப்படின்னா, இந்த ஜேடிஓவில் தேர்வு செய்யப்பட்ட அந்த அந்த போஸ்ட்டு. ஸோ ஜேடிஓவில் தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு இது வந்து இருக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ அப்போ வந்து ஜேஇ சிவிலில் தேர்வு செய்யப்பட்ட நாற்பத்தி ஒம்பது பேர், ஜேடி ஜேடிஓ சிவிலில் தேர்வு செய்யப்பட்ட நாற்பத்தி ஒம்பது பேர். ஸோ அவங்க கூட இருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம நமக்குன்னு தோணுது. அப்போ அது மூலம் மட்டும் இல்லாமல் ஜேடிஓவில் இது வரைக்கும் அப்பாயின்மெண்ட்டு, அதாவது எக்ஸாம் பாஸ் ஆகி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காமல் உள்ளவங்க எண்ணிக்கையில் வாட்டர் போர்டில் உள்ள ஜேடிஓ இருக்காங்க, ஃபோர்மேன் இருக்காங்க, ஆவினில் உள்ளவங்களும் இருக்காங்க எக்ஸிக்யூட்டிவில். அப்படி உள்ள சூழ்நிலையில் வாட்டர் போர்டு மூலமாக தேர்வு செய்யப்பட்ட தொண்ணூற்றி ஏழு பேருன்னு வரனால கண்டிப்பாக இவங்க அந்த ஜேடிஓ எக்ஸாம் எழுதி இது வரைக்கும் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க இல்லையா, நம்மளுடைய water board J E, water board J D O, so அவங்க தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தெரியும், மொத்தம் வந்து நாற்பத்தி ஒம்பது பேர் ஜேஇ சிவிலில் வாட்டர் போர்டில், நாற்பத்தி ஒம்பது பேர் ஜேடிஓ சிவில் அட் வாட்டர் போர்டில், மொத்தம் வந்து நைன்ட்டி எயிட் போஸ்ட் வருது, தொண்ணூற்றி ஏழு தான் இருக்குது. ஸோ ஒன்று ஏதாவது காரணங்களாக அவங்க அவங்க தான் ஹோல்ட் பண்ணியிருக்கலாம், அப்போ ஒத்து வருது இல்லையா. ஸோ இந்த ஜேடிஓவில் இது வரைக்கும் வாட்டர் போர்டில் எனக்கு ஆர்டர் வரல அப்படின்னு வராதவங்க அவங்க கூட இருக்கலாம் அப்படின்னு நமக்கு வந்து நம்ம தேடி பார்த்தா கிடைக்கக்கூடிய சோர்ஸு. ஸோ இதுதான் இப்போ உள்ள நிலவரம், நீங்கள் பார்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு அது இல்லை சார், இது வந்து வேறு இது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள், நம்ம அதை டீட்டெயிலாக வீடியோ போடலாம். Thank you.